அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் பேச போகிறது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயுடைய கர்மப்பதிவுள்ள நட்சத்திரங்களை வந்து நாம் எப்படி வந்து எதிர்கொள்வது அப்படிங்கிறோம். இப்போ செவ்வாயுடைய கர்மப்பதிவுள்ள நட்சத்திரங்கள் வந்து நான்கு: கார்த்திகை, பூரம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மூலம், ரேவதி. இந்த நான்கு நட்சத்திரங்களும் வந்து எப்பயுமே ஒரு கோபக்கார நட்சத்திரம்தான். கோபம் என்று சொன்னால் படக்கென்று டென்ஷன் வரக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள். ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து எதையுமே வந்து சீர்தூக்கி வந்து பார்க்காமல் வந்து என்ன சொன்னால் படபடன்னு பேசிட்டு வந்து வெக்ஸ் ஆகக்கூடிய தன்மை உடையவர்கள் தான் இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இந்த செவ்வாய் சாபம் பெற்றவர்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா திருமண வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதிக்கும். திருமண வாழ்க்கை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ இந்த திருமண வாழ்க்கை வந்து பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு அல்லது துர்க்கை அல்லது காளி, பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடை வந்து கண்டிப்பாக பண்ணணும். இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா திருமணம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். பூமி சார்ந்த மண், மனை, மண் என்று சொன்னால் நாம் பிறந்த இடம், மனை, மனை அப்படின்னா வீடு. அதாவது வந்து பூமி என்று சொன்னால் வெளியில் வாங்கி வாங்கி போடக்கூடிய பூமி. அதற்கடுத்து என்ன சொன்னால் நம்மளுடைய நாம் இருக்கிற இடம். அதுக்கடுத்து மனைவி. ஆணாக இருந்தால் பெண் பிரச்சனையாக இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண் பிரச்சனையாக இருக்கும். அப்போ வந்து இவங்க என்ன செய்யணும்னா முதலில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கர்மா அப்படிங்கிறது இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருடைய கர்மா செவ்வாய். பெண்ணுக்கு செவ்வாய் என்பது செவ்வாய் என்பது என்ன என்ன பிரச்சனையை கொடுக்கும்? திருமண தோஷத்தை கொடுக்கும். கணவன் கணவன் மனைவி மனைவிக்குள் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆணுக்கு என்ன செய்யும் அப்படின்னா தொழில் தடைகளை கொடுக்கும். இவர்கள் தொழில் தடை, போராட்டங்கள், தொழிலில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிம்மதியற்ற தன்மை, இதெல்லாம் கொடுக்கக்கூடியது தான்.
இந்த வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த நான்கு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருந்தால் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்காது. அப்போ வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன, அது வந்து கர்ம வினையுடைய விதி அதுதான். அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த அந்த கர்மப்பதிவு என்பதை ஒன்று வாங்கிவிட்டால் வந்து அவர்கள் வந்து அப்படி தான் இருக்கணும், இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இப்போ நம்மளுடைய நட்சத்திரத்தில் நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு தான் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அந்த கர்ம வினைகளை வாங்கி வந்து ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்கிற காரணத்தினால நாம் என்ன செய்யணும்னா அவர்களுக்கு உதவிகரமாக கடைசி வரைக்கும் இருந்தால் நம்மளுடைய கர்மாவுடைய தாக்கங்கள் வந்து நமக்கு குறையும், நம்ம குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கர்மா இருக்கிறது, இப்போ கர்மா வந்து என்னை நம்மளை தாக்குமா, நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது? அடுத்தவர்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னாலும், அடுத்தவர்கள் என்று சொல்வதை விட சகோதர உறவுகளுக்கு நீங்கள் வந்து உதவி செய்வதன் மூலமாக வந்து என்ன சொன்னாலும் உங்களுடைய கர்மா வந்து குறையும். அந்த கர்மா வந்து கண்டிப்பாக குறையும். அப்போ கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முதலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய தோஷத்தை போக்குவதற்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸ் செய்யணும். எக்ஸசைஸ்னால் ஒரு ஸ்கிப் ஸ்கிப்பிங் போடலாம். நல்ல ஒரு பத்து நிமிஷம் வந்து என்ன சொன்னால் ஓடணும். இந்த ஓடும்போது என்ன சொல்கிறேன்னா செவ்வாயோடைய ஆதிபத்தியம் வந்து என்ன சொன்னான்னா தோஷமாக இருக்கின்ற கிரகம் வந்து என்ன சொன்னால் ரொம்ப லோவராக போயிட்டாலும் பிரச்சனையை கொடுக்கும், ரொம்ப ஹையாக போனீங்கனாலும் பிரச்சனை கொடுக்கும். அப்போ பேலன்ஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களிடம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது எல்லா விதத்துலேயும் கோபம் கோபம்தான் இந்த நட்சத்திரத்துடைய ஒரு கொடூரமான பேரை கெடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நட்சத்திரம் இந்த நாள் தான். இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அவங்க டென்ஷனாகவே இருப்பீங்களே அப்படின்னா ஆமாங்க சார் வந்துடும் அப்படிம்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் இந்த பூமி சார்ந்த விஷயத்தை நீங்கள் வாங்கும்போது, இந்த பூமி சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். வீடு கட்டுனீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த கணவன் மனைவி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோபதாபங்களில் வந்து பிரச்சனை இருக்கும். அப்போ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா இதை போக்குவதற்கு இன்னொரு வழியும் வந்து என்ன சொல்லலாம்னா செய்யலாம். என்ன செய்யலாம்னா, இந்த இது இருக்கு இல்லையா, முருகனுடைய டாலரை வந்து என்ன சொல்லலாம்னா ஆண் பெண் இருவருமே கழுத்தில் போடலாம். அப்படி போடும்போது உங்களுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். உங்களுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது வந்து இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அறுபடை வீடுகளை வந்து என்ன சொன்னான்னா ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு வரணும். அறுபடை வீடுகளை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து என்ன சொன்னால் கும்பிட்டுட்டு வரணும். அறுபடை வீடுகளை கும்பிட்டு வர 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 என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். ரெண்டாவது, உங்கள் பெண் பிள்ளைகள் அல்லது ஆண் பிள்ளைகள் என்ன சொல்கிறான்னா அப்பா அம்மாவை எதிர்த்து வந்து என்ன சொன்னான்னா தான் விருப்பப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்யாணம் பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கும். இப்போ நேற்று ஏதோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னான்னா, அந்த பூமி கொஞ்சம் வந்து இந்த வீடே கட்ட முடியலையா அப்படின்னு சொல்லி வரும்போது நான் கேட்டேன், ரேவதி நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காங்களா, யார் ரெண்டாவது ஒன்று ரேவதி நட்சத்திரங்கிற. அப்போ அங்கே அதுக்கு அப்போ அதற்குண்டான ஒரு பிரச்சனைக்குரிய நட்சத்திரம் ஒன்று இருந்தது என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்குரிய ஒரு அந்த அதை தீர்த்து கொடுக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வந்து என்ன சொன்ன நம்ம வழிபாடு. யார் வீட்லேயாச்சும் பரணி நட்சத்திரத்துலேயோ மக நட்சத்திரத்துலேயோ கேட்ட நட்சத்திரத்தையோ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அங்கே இருந்தாங்கன்னா அங்கே ஒரு மென்டல் டிஸார்டர் இருக்கும் இருக்கும். இதே வந்து நேற்று ஒருத்தர் பேசுகிறாங்க, எங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் வந்து மைண்டு வந்து சேஞ்சஸாக இருக்குது அப்படின்னா, அப்போ பரணி நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருக்காங்கன்னா அவருடைய பையனே பரணி நட்சத்திரம் அப்படின்னா அந்த தாக்கத்தை வந்து அந்த கிரகம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என்ன சொன்னால் உள்ளே வந்து புகுத்தி அதை வந்து அந்த அந்த கிரகத்திற்குண்டான நெகட்டிவை வந்து என்ன சொன்னான்னா பார்த்து ரசிக்கும். அப்போ பார்த்து ரசிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன சொன்னோன்னா வந்து பஞ்சராக இருக்கின்ற சைக்கிளுக்கு அந்த டியூப் சைக்கிளை நாம் அதை வந்து ஒட்டி காத்தடித்து வந்து நீட் பண்ணி வந்து அதை எப்பயுமே கண்காணிப்போடு வைத்து கொள்வது தான் ஜோதிடம். அப்போ செவ்வாயோடைய கர்ம பதிவுகள் கொண்ட இந்த நட்சத்திரங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவது நல்லது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து சகோதர உறவுகளை வந்து நீங்கள் நன்றாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கவனித்துக்கிடணும். சகோதர உறவுகளை நன்றாக கவனித்து அவர்களுக்கு வந்து அவர்கள் கஷ்டத்தில் எனக்கு வந்து கூட பிறந்தவங்களே இல்லை அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, ஏன்னா உங்கள் வீட்டில் கணவன் மனைவி அப்படிங்கிற இதில் வந்து பாதிப்பு வந்துடும். இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது என்ன சொன்னான்னா ஆப்ரேஷன். ஏன்னா செவ்வாய் என்று சொன்னால் என்ன சொன்னான்னா வந்து எது இங்கே எங்கள் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை போக்குவரத்து ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரியெல்லாம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நாம் ஏதாவது ஒரு ஒரு விதத்தில் முருகனை பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு வந்து என்ன சொ பிடித்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கர்ம பதிவிலிருந்து தப்பிக்க முடியும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கருங்காலி மாலை போடலாம். கருங்காலி மாலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போடணும். கருமா கருங்காலி மாலை என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலான டூப்ளிகேட்டானு எப்படி கண்டுபிடிப்பீங்க? கருங்காலி மாலையை போட்டால் தண்ணியில் மேய்ஞ்சினா அது டூப்ளிகேட்டு. ஒரிஜினலாக இருந்தாலும் வந்து தண்ணியில் நல்லா முங்கிரும். அப்படி பார்த்து வாங்குங்க. பெரிய ஸ்தலங்களில் வாங்குங்க. நான் ஒரு கருங்காலி மாலை வாங்கினேன். வாங்கினேன்னா வந்து என்ன சொன்னால் பழனி முருகன் கோயிலில் வந்து அந்த போகர் சந்நிதியில் வந்து வச்சு வந்து அந்த அங்கே இருக்கிற பிராமணாலே விற்றுக்கிட்டு இருந்தார். தொள்ளாயிரம் ரூபா அப்படின்னாங்க. சரி, தெய்வ சந்நிதியில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தெய்வமே கொடுத்த மாதிரி அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். ஆனால் போட்ட பிறகு நல்லாயிருக்கு. நல்லாயிருக்கு அப்படின்னா வந்து என்ன சொன்னேன்னா சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம போட்டுக்கொள்வது நல்லது. ரெண்டாவது, இந்த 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 அமைப்பு உள்ளவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா மண், மனை, பூமி, உறவு, உறவுகளில் வந்து மூத்தோர் இளையோர் இது பாதிக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா விபத்துக்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மூணு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உண்டு. வாகனத்தில் இருக்கும். உங்களுடைய முழங்காலுக்கு கீழே நீங்கள் எப்பயும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். இல்லைன்னா பட்டை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து அதை உருவாக்கிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க வந்து என்ன சொன்னான்னா வாகனத்தில் போகும்போது, வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ரொம்ப கவனமாக போ போ போனால் தான் நீங்கள் வந்து என்ன சொன்னால் காலில் வந்து என்ன சொன்னால் அடிபடாமல் வந்து உங்க நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அப்படி காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னா வந்து இப்போ உங்களுக்கு காலமெல்லாம் அந்த பட்டை உள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும், பிரச்சனைகளை கொடுக்கும். பின் காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா காலை வச்சே உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னால் பாதிச்சிடும். அதனால் வந்து என்ன சொன்னாங்க, வண்டி வாகனங்களில் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கவனமாக போகணும். சரி, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களை முன்னேற்றி விடுவதற்கு வந்து யார் வருவார்கள்? உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து எந்த நட்சத்திரங்கள் வரும் என்று சொன்னால் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொடர்பு கொள்வார்கள். அல்லது மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் நன்மை செய்யக்கூடியவர்களும் அவர்களே. அதே சமத்தி சமயத்தில் வந்து அவர்களுடைய உங்களிடம் நீங்கள் அவர்களுடைய மோ ஏதோ வந்து ஒரு விதத்தில் நம்ம குடு குடும்பத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகள் கூட வந்து இந்த நட்சத்திரத்தில் போய் பிறக்கலாம். பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா என்ன என்ன நடக்கும் அப்படின்னா அந்த குழந்தையை நல்லா அரவணைச்சு வளருங்க. அந்த முக அந்த குழந்தைகளை முகம் கோணாமல் வளர்ப்பதன் மூலமாக இந்த லக்கணங்கள் வெளி வெளி உலகத்து நண்பர்களாக வரலாம், மனைவியாக வரலாம், அல்லது குழந்தைகளே பிறக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து செவ்வாயுடைய கர்மப்பதிவில் பிறந்திருக்கிற காரணத்தினால் அவிட்டம், சித்திரை, மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு எப்படியாவது கண்டிப்பாக வரும். அப்போ வந்தால் என்ன செய்யுங்க, அது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா அமிர்தம் போன்ற விஷம், விஷம் போன்ற அமிர்தம். அப்போ அது வாழ்க்கையில் தொடர்பு கொள்ளாமல் போகவே போகாது. அந்த லக்கணங்கள்னாலும் தொடர்பு கொண்டு தான் ஆகும். மேசம், விருச்சிக லக்கணங்கள் தொடர்பு கொண்டு தான் ஆகும். அப்போ நம்ம ஆகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இதை ஒரு விதத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து பாம்பும் அதுவே பழுதும் அதுவே. இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்மை செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து நாம் வந்து என்ன சொன்னான்னா அவர்களிடம் பழகி கொள்ள வேண்டும், பகைத்து கொள்ளவும் கூடாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், ரொம்ப வந்து உள்ளே போய் விழுந்துடவும் கூடாது, ரொம்ப ஒதுக்கி வச்சாலும் பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா இந்த நாலு கர்ம பதிவுள்ள நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதைக்கு, உங்களுடைய வாழ்க்கையை வந்து தோல்விக்கு இழுத்து செல்லக்கூடிய நபர்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பாதைக்கு இழுத்து கொள்ள இழுத்து செல்லக்கூடிய நபர்கள் அதே மூணு நட்சத்திரக்காரர்களும் மேசலக்கணம், விருச்சிக லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய அந்த லக்கணக்காரர்கள் வருவார்கள். இது வாழ்க்கையுடைய கர்ம வினை. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறேன் பிறந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒம்பது ஆண்டுகளாக சனியோடைய லக்கணத்தில் பிறந்த ஒருவர் என்கிட்ட டிரைவர் வேலை, இது கர்ம வினை. அப்போ அவருடைய லக்கணம் கும்ப லக்கணம். என்னுடைய குழந்தைகளில் வந்து என்ன சொன்ன ரெண்டு குழந்தைகள் கும்ப லக்கணம். அப்போ சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்கு சனியோடைய லக்கணத்தில் ரெண்டு குழந்தைகள், வேலை பார்க்கின்ற ஒரு நபர் நம்மளை வந்து நன்றாக பாதுகாத்து உயிரை காப்பா கா காக்கு காக்கின்ற அந்த வாகனம் ஓட்டுகின்ற சாரதி வந்து ஒம்பது ஆண்டுகளாக என்ற வேலை பார்க்கிறார். நானும் நினச்சி பார்ப்பேன், இவருக்கு எனக்கு நமக்கு என்ன சம்மந்தம்னா, ஆனால் அந்த ஒரு தாக்கங்கள் இருக்கும், மைனஸ் இருக்கும், ப்ளஸ் இருக்கும். ஆனால் நாம் அவர்களை பேஸ் பண்ணி கரெக்டாக போக போக கடைசியில் அவர்களால் நமக்கு வந்து ஒரு வெற்றி வந்து கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கேருந்து என்னது எப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து உங்களுக்கு தெரியும். அதை விடுத்து என்ன சொன்னால் பொத்தாம்பதுவாக இருந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வந்து என்ன சொன்னா ரொம்ப மைனஸாக போயிடாதீங்க. அப்போ இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகனை வழிபாடு பண்ணணும், துர்க்கையை வழிபாடு பண்ணிக்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய கிழமையில் முருகனுடைய வழிபாடை பண்ணுங்கள், துர்க்கையுடைய வழி பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஒரு செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு, பதினஞ்சு நாள் கழித்து வந்து என்ன சொன்னான்னா ஒரு செவ்வாய்க்கிழமை துர்க்கை வழிபாடு. இப்படி பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டு தெய்வங்களும் வெற்றியை கொடுக்கும். கழுத்தில் முருகனுடைய டாலரை போடுங்கள். போட்டு நல்லா நீட்டாக வந்து அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா திருச்செந்தூர் முருகன் முருகனோ முருகன் வந்து கடல் ஸ்தானம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக என்ன செய்யும், செவ்வாய்க்கிழமை போய் வந்து என்ன சொன்னான்னா கடல் திங்கக்கிழமை நைட்டு போய் தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் கடலில் குளிச்சுட்டு முருக தரிசனம் பண்ணிவிட்டு அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு அந்த அன்னதானத்திற்கு வந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா எழுதிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து போராட்டம் இல்லாமல், சிக்கல் இல்லாமல், சங்கடம் இல்லாமல் நீங்கள் வாழ்வதற்கு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நான் சொன்ன பரிகாரம் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். கர்ம வினை என்பது செவ்வாய், செவ்வாயுடைய நட்சத்திரம் நன்மை செய்யும், அதை பிடிக்கின்றபடி பிடிச்சுக்கிடணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.